சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். நம்முடைய ஈமான் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ஈமான் இருக்கே அது ரொம்ப மிகப்பெரிய பாக்கியம். உலகத்திலேயே கிடைத்திருக்கிற பாக்கியங்கள்லேயே மிகப்பெரிய பாக்கியம் எதுன்னு சொன்னால் அது ஈமான் அப்படிங்கிறது நாம் எல்லோருமே தெரிஞ்சு வச்சிருக்கிற செய்தி. அந்த ஈமான் நம்மிடத்தில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் வர வேண்டிய ஒரு செய்தி அப்படி என்னன்னு சொன்னால் பேணுதல். பேணுதல் என்பது நம்மிடத்தில் கண்டிப்பாக ஒரு மூமியினிடத்திலே வர வேண்டும். இப்லீஸு ஒரு முஸ்லிம் இடத்துல பாவத்தை நன்மையாக காட்டி ஏமாற்ற முடியாது. நம்ம இடத்துல ஈமான் பரிபூர்ணமாக இருக்குன்னு சொன்னால், நம்ம இடத்துல பேணுதல் இருக்குன்னு சொன்னால், இப்லீஸ் இருக்கான்ல, சைத்தான் இருக்கான்ல, அவன் பாவத்தை காட்டி இது நன்மை நீ செய்யி அப்படின்னு சொல்லி ஏமாற்ற முடியுமான்னா ஏமாற்ற முடியாது. உதாரணத்திற்கு இப்போ மது அருந்துவது அது பாவம் தானே. மது நிறைய பேர் குடிக்கிறாங்க, கஞ்சா கடிமை ஆகுறாங்க அப்படிங்கிறலாம் பார்க்கிறோம். ஆனால் அவன் நன்மைன்னு செய்கிறானா அதை அப்படின்னா இல்லை, நன்மைன்னு சொல்லி செய்கிறது இல்லை, அது பாவம்னு தெரிஞ்சு அவன் செய்கிறான். அது காரணம் என்னன்னு சொன்னால் ஈமான் அவனிடத்தில் பலமாக இல்லை. அதே போல் ஏன் அப்படின்னு சொன்னால் நன்மைகளை நாம் அலட்சியப்படுத்துகிற பொழுது, நன்மையான விஷயங்களை நாம் அலட்சியப்படுத்துகிற பொழுது நம்ம இடத்துல என்னன்னு சொன்னால் அந்த பாவமான காரியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வர ஆரம்பிச்சிடுது. நம்ம இடத்துல நன்மையான காரியங்களை நம்ம செய்யாமல் அலட்சியப்படுத்தி அலட்சியப்படுத்தி விடுறதுனால நமக்குள்ளே என்ன வந்துடுதுன்னு சொன்னால் பாவமான காரியங்கள் ஷைத்தான் என்ன செய்றான், சூழ்ச்சி பண்ணி நமக்குள்ளே கொண்டாந்து உள்ளே கொண்டாந்து விட்டுடுறான். நாமளும் அதை செய்யறதுக்கு பழக்கப்பட்டு போய் விடுகிறோம். நன்மைன்னு செய்யலைனாலும் கூட அது செய்வதற்கு அதில் ஒரு இன்பம் கண்டு செய்ய பழக்கப்பட்டு போய் விடுகிறோம். அது பேணுதல் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த பாவத்தை செய்யக்கூடியவங்க பெரும்பாலும் ஒரு பொழுதுபோக்கு அப்படிங்கிற அடிப்படையில் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். உதாரணமாக இப்போ சீரியல் பார்க்குறாங்க. சீரியல் பார்க்குறதுங்கிறது நன்மையா? அவங்கள்ட்ட கேட்டால் நன்மையான்னு கேட்டால் கேட்டு பாருங்களேன், பார்க்குறவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள், நன்மையான்னு கேட்டால் இல்லைம்பாங்க, ஒரு பொழுதுபோக்கும்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அது என்னது? அது பாவம். அதனால் நமக்கு ஏதாவது நன்மை இருக்கான்னு சொன்னால் நன்மையும் இல்லை, ஆனால் பாவத்தினுடைய கணக்குகள் நமக்கு சேர்ந்துக்கிட்டே வரும். அதுபோல் இன்றைக்கி நம்ம கையில் எல்லா கையிலையும் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது, செல்லு இருக்குது. கொஞ்ச நேரம் பொழுதுபோக்காண்டி இப்படி உட்காந்து அதை பார்க்குறேன் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, இன்றைக்கி பொழுதுபோக்குங்கிற அடிப்படையில் பாவத்தை செய்கிறாங்க. அப்போ பேணுதல், அந்த பேணுதல் மூலிமா நம்முடைய ஈமானுடைய பாதுகாப்பு அப்படின்னு வருகிற பொழுது அந்த பொழுதுபோக்கு அம்சம் என்ற அடிப்படையில் பாவத்து பொழுதுபோக்குக்கு போகலாம். உதாரணமாக அல்லாஹுடைய அத்தாட்சிகளை விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி சுற்றுலா போகலாம். அவனுடைய வல்லமையை விளங்கிறதுக்காக வேண்டி சுற்றுலா போகலாம். அது அல்லாவே குரான்னு சொல்கிறான். நீங்கள் போங்க, ஃபந்தூர் கைஃபக்கான போங்க, உள்ள சுற்றி பாருங்க, நீங்கள் உலகத்தை சுற்றி பாருங்க, நீங்கள் அல்லாஹுடைய வல்லமையை புரிஞ்சுக்கிங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அந்த அடிப்படையில் போகலாம். ஆனால் அந்த பொழுதுபோக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால் நம்முடைய ஈமானை பலப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். சும்மா வெறும் பாவத்தை செய்யக்கூடிய பொழுதுபோக்காக இருந்து விடக்கூடாது. சினிமா தேட்டருக்கு போகிறான், அங்கே ஏதாவது நன்மை இருக்குமா? ஒன்றுமே கிடையாது. ஒரு 3 மணி நேரம் உட்காந்து பாவத்தை சம்பாரிச்சுட்டு வர்றோம். ஆக பொழுதுபோக்கு என்பது பாவத்தை உருவாக்கும் என்பது அடிப்படையான ஒரு செய்தி அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கணும். பாருங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செய்த பாவம் என்னங்க? ஒரே ஒரு பாவம் தான். அது கூட பாவம்னு நபிமார்கள் பாவம் செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படியே சொல்லிக்கிட்டா ஒரு சருகுதல் ஏற்பட்டு போச்சு. என்ன, இப்லீஸ் வந்து இந்த மரத்தின் பக்கம் நெருங்காதுன்னு அல்லாஹ் சொல்லி வச்சிருந்த இடத்த அந்த மரத்தின் பக்கம் போங்கன்னு சொன்னால், அந்த பழத்தை சாப்பிடுங்கன்னு சொன்னால் சாப்பிட்டாங்க. பழத்தை சாப்பிட்றது ஹலால் தானே, ஹராம் இல்லையே. ஆனால் அதை என்ன பண்ணான், அல்லாஹ்வுடைய அந்த உத்தரவை மீற வச்சான் சைத்தான், இப்லீஸு மீற வச்சான். அந்த ஒரு பாவம் அவ்வளோதான். பழத்தை சாப்பிட்டது அது ஹலாலா இருந்தாலும், ஆனால் அல்லாஹ்வுடைய உத்தரவை மீறினதுங்கிறது அங்கே ஹராமா போயிட்டதுனால அந்த ஒரு சருகுதல் ஏற்பட்டு தான் சுவனத்தையே இழக்க வேண்டியதாக இருந்துச்சு ஆதம் அலைஹிஸ்ஸலாம். நாமெல்லாம் இங்கே இருக்கிறதுக்கு காரணமே அந்த ஒரு விஷயம்தான். ஆக பேணுதல் ரொம்ப மிக முக்கியமான விஷயம், பேணுதல் என்பது. அதே போல் இப்லீஸும் பாருங்க, இப்லீஸும் ஆரம்பத்தில் படைக்கப்பட்டிருந்தான். அவன் வந்து மனிதர்களுக்கு முன்னால், மனிதர்கள் சமுதாயத்தை படைக்கிறதுக்கு முன்னாலேயே இப்லீஸ் படைக்கப்பட்டிருந்தான். இப்போ இப்லீஸ் ஏன் இன்னைக்கு அவனை தூற்றப்படுகிறது, அவனை பேசப்படுகிறது, அவனை எல்லாம் திட்டுறாங்க, நிரந்தர நரகம் ஏன் அவனுக்கு அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு பாவத்தை செஞ்சான். என்ன பாவம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் ஆதமுக்கு சஜிதா செய்யுன்னு சொல்லி சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள மண்ணால் படைச்சி வச்சு ஆதமுக்கு சஜிதா செய்யுன்னு சொல்லி மலக்குகள்லாம் சஜிதா செஞ்சுட்டாங்க, மலக்குகள்லாம் சஜிதா செஞ்சுட்டாங்க. ஆனால் இப்லீஸ் மறுத்துட்டான், நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், அவர் மண்ணால் படைக்கப்பட்டவர். நெருப்பு என்பது ஜுவாலைகள் அப்படி மேலே எழுந்து வரும், மண்ணுங்கிறது கீழே கிடக்கும், நான் போய் அவருக்கு சஜிதா செய்ய முடியுமா? ஒரு பாவத்தை செஞ்சான். என்ன பாவம்? அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு மாறு பண்ணான். அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு மாறு பண்ணான், நிரந்தர நரகவாதியாக போயிட்டான். ஆக அந்த உத்தரவுகளை மீறுவது அப்படிங்கிற விஷயத்தில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நாம் இன்னைக்கு பார்க்கிற ஒரு செய்தி. அதே போல் பெரும்பாவத்திலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். இன்னைக்கு பெரும்பாவங்கள் சர்வசாதாரணமாக நடக்குது. வட்டி பெரும்பாவம், மது பெரும்பாவம், விபச்சாரம் பெரும்பாவம், திருடுவது பெரும்பாவம், கொள்ளையடிப்பது பெரும்பாவம், இப்படி நிறைய பெரும்பாவங்கள் நிறைய இருக்கு. இது இன்னைக்கு சர்வசாதாரணமாக நம்ம இடத்துல அது நம்முடைய வாழ்க்கையை உள்ள வந்து போச்சு, மூமினுடைய வாழ்க்கையில உள்ள வந்து போச்சு. ஏன் அப்படின்னு சொன்னா, சிறிய பாவங்களை நம்ம சாதாரணமா நினைச்சோம். சின்ன பாவங்கள் இருக்குல்ல, ஏதாவது அடுத்தவங்களை பற்றிய எண்ண ஓட்டங்கள், அவன் அப்படிதான் இருப்பானோ இப்படிதான் இருப்பானோ அப்படிங்கிற மாதிரியான எண்ணம், அது பாவம். அதை செய்ய செய்ய அடுத்தவனை புறம் பேசுவது அல்லது பொய் பேசுவது, இப்படி சின்ன சின்ன பாவங்கள் அதை செஞ்சு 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 கடைசியில் என்னாச்சுன்னு சொன்னால் ஒரு பெரிய பாவங்களையே செய்யறதுக்கு நாம் முன் வந்துடுறோம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஆக நம்ம இடத்துல பேணுதல் முதல்ல எதில் வரணும்னு சொன்னால், சிறிய பாவங்கள் நம்ம இடத்துல வராமல் பாதுகாத்து கொண்டால் பெரும் பாவங்களை விட்டும் நாம நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். ரொம்ப மிக முக்கியமான ஒரு செய்தி இது. பேணுதல் நம்ம இடத்துல வரணும். ஈமான் பாதுகாக்கப்படணும்னா முதல்ல நாம சிறு பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும். அப்பதான் பெரும்பாவத்தை விட்டும் நாம விலகி இருப்போம் அப்படிங்கிறது நாம் பார்க்கிற ஒரு செய்தி. அதே போல பாருங்க, இன்னைக்கு விபச்சாரம் என்பது சர்வசாதாரணமாக பேசப்படுகிற செய்தியா போயிடுச்சு இன்னைக்கு. அதுலேருந்து நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம இடத்துல என்ன பேணுதல் வரணுங்க? பார்வையிலே முதலிலே பேணுதல் வர வேண்டும். பார்வையை பாதுகாத்துக்கிட்டாலே விபச்சாரம் பக்கம் நாம் நெருங்காமல் இருப்போம். அல்லாஹ் குர்ஆன்ல ஜினாவை பற்றி சொல்லும் பொழுது லா தக்ரபு ஜினான்னு சொன்னான். நீங்க இது விபச்சாரம் செய்யாதீங்கன்னு சொல்லலை, என்ன சொன்னா விபச்சாரத்தை பக்கமே நீங்கள் நெருங்காதீர்கள்னு சொன்னான். அதனுடைய ஆரம்பம் எதுங்க? பார்வை தானே. முதல்ல பார்வை தான், அதுக்கு பார் தான் அடுத்தடுத்த காரியங்கள் அது என்ன செய்யுது வர ஆரம்பிச்சிருது. அந்த விபச்சாரத்தின் பக்கம் நெருங்கி போயிடுறான், உள்ள விழுந்துடுறான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல ஒவ்வொரு பாவங்களும் இன்னைக்கு லஞ்சம் வாங்குறான், அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறான், அது எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா அன்பளிப்புகளை முதல்ல அன்பளிப்புங்கிற பேர்ல வாங்குறான், அப்புறம் பார்த்தா பெரிய பெரிய லஞ்சங்களை வாங்க ஆரம்பிச்சிடுறான். இப்படி தொடர்ந்து என்னன்னு சொன்னா, அதே போல இன்னைக்கு நிறைய மக்கள், இஸ்லாமிய மக்கள் வட்டியில சிக்கி கொண்டு தவிக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா அந்த கடன் விஷயத்தில, கடனுடைய மார்க்கம் என்ன சொல்லுதோ அந்த விஷயத்தை சரியா விளங்கி கொள்ளாததுனால வட்டியின் அளவுக்கு அவங்க போயிடுறாங்க. வட்டியினுடைய பெரும்பாவத்துல போய் விழுந்து கடந்து தொடர்ந்து அதிலிருந்து வெளிவர முடியாம சிக்கி தவிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆக பேணுதல் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் பொழுதே சிறு விஷயங்களில் நம்ம பேணுதல் நம்ம கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா அந்த பெரிய பாவங்கள் நம்ம இடத்துல வராமல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிற ஒரு செய்தி. பாருங்க, ஹராமை தவிர்ந்து கொள்ள ஹலாலை கூட கைவிட்டுறலாம். நான் ஒரு ஹலாலை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா சில நேரங்களில் ஹலாலை கூட விட்டுட்டா நம்ம ஹராமை விட்டு தவிர்த்து கொள்ள முடியும். உதாரணமா உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்ன ஒரு செய்தி, அவங்க சொல்றாங்க, நான் சில நேரங்களிலே நான் வட்டியை பயந்து, எதை பயந்துங்க, இன்னைக்கு வட்டி சர்வசாதாரணம் போச்சு இல்ல, அந்த செய்தியை சொல்லியே சொல்றாங்க, வட்டியை பயந்து நான் 10ல் 9 ஹலாலான விஷயங்களை விட்டுறேன். இது வட்டி இருக்குமோ, இதுல வட்டி கலந்துருக்குமோ அப்படின்னு பயந்து பயந்து ஹலாலான 9 ஹலாலை நான் கைவிட்டுறேன். காரணம் அங்கே பேணுதல், அப்பதான் என்கிட்ட வட்டி வராம இருக்கும்னு சொல்லிட்டு. ஆக அன்பிற்கினியவர்கள், ரொம்ப நமக்கு ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு 3 வகையான விஷயம் பேணுதல்ல வரணும். நம்மள்கிட்ட வரணும்னா 3 விஷயத்தை நம்ம பேணணும். ஒன்று, ஹராமை முழுமையாக விட்டுறணும். ஹராமான விஷயங்களை முழுமையா நாம விட்டுறணும். ரெண்டாவது, சந்தேகமான விஷயங்களையும் கைவிட்டுறணும். இது ஹலாலா ஹராமா சந்தேகமா இருக்கு, விட்டுறணும், பரவாயில்ல, விட்டுட்டு என்ன செய்யலாம், நம்ம விலகி வந்துட்டா அந்த நேரத்தில் நமக்கு பேணுதல் உள்ளே வந்துவிடும். அதே போல ஹராமுக்கு பயந்து ஹலாலையே கூட சில நேரங்களில் விட்டாலும் தப்பு இல்லை. இப்படி இந்த 3 நிலைகளுக்கு நாம் வந்துட்டோம்னு சொன்னா நம்முடைய உள்ளத்திலே என்ன செய்யுங்க, அந்த பேணுதல் என்பது வந்துவிடும். அந்த பேணுதல் நம்முடைய ஈமானை பாதுகாத்து விடும். பாருங்க, ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்லிட்டு முடிச்சிடுறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிற செய்தி புகாரி முஸ்லிம் 2 கிரந்தத்திலையும் பதிவாகியிருக்கிற ஒரு செய்தி. பனு இஸ்ரவேலருடைய காலத்தில் நடந்த ஒரு செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹாபாக்களுக்கு சொல்றாங்க. 2 நபர்கள், ஒரு நபர் நிலத்தை விற்கிறார். ஒரு நபர் என்ன செஞ்சாரு, நிலத்தை விற்கிறார். இன்னொருவர் வாங்கினார். நிலத்தை வித்தாரு, வாங்கிட்டாரு. இப்ப வாங்கின பிற்பாடு அந்த நிலத்தை போய் என்ன செய்யறாருன்னு சொன்னா ஏர் உழுவுறார். உழுவும் பொழுது உள்ளேருந்து ஒரு புதையல் ஒன்று வருது. உள்ளேருந்து வாங்கினவருக்கு உள்ளே ஒரு புதையல் ஒன்று வருது. அது தங்க புதையல். அதை எடுக்கிறார், பார்க்கிறாரு, தங்க புதையல். இவருக்கு இப்ப என்னன்னு சொன்னா, நம்ம நிலத்தை தானே வாங்கணும், நம்ம நிலத்தை தான் வாங்கணும், நிலத்துக்கு உள்ள இருக்கிறது நமக்கு எப்படி சொந்தமாகும் அப்படி என்ன செய்யறாருன்னு சொன்னா நினைச்சுக்கிட்டு அந்த புதையலை கொண்டு போய் வாங்கின விட்டார் அல்லவா, அவர்கிட்ட கொண்டு போய் அந்த புதையலை கொடுக்கிறார். நிலத்தை நான் உங்கள்கிட்ட வாங்கினேன், நிலம்தான் சொந்தம், உள்ள இந்த புதையல் இருந்துச்சு, இது உங்களுக்கு தான் சொந்தம், நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுக்கிறார். அவரு சொல்றார், இல்லை இல்லை, நிலத்தை வித்துட்டா நிலத்துக்குள்ள என்ன இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, 2 பேருமே ஹலாலை பேண வேண்டும் என்பதற்காக வேண்டி, இது ஹராமாயிடுமோ, எனக்கு ஹராமாயிடுமோ, உனக்கு ஹராமாயிடுமோ அப்படின்னு சொல்லி பயந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு மார்க்க அறிஞர்கிட்ட போறாங்க. அவர்கிட்ட போறாங்க. அவர்கிட்ட போனவர் சொல்றாங்க, என்னப்பா விஷயம், என்ன விஷயம், இந்த மாதிரி நிலத்தை விற்றோம், அதுலேருந்து மாதிரி வந்துச்சு, இது யாருக்கு சொந்தம் அப்படின்னு கேட்கிற பொழுது இப்போ அந்த அறிஞர் என்ன பண்ணாருன்னா ஒரு நுட்பமான முறையில் ஒரு தீர்ப்பு ஒன்று சொல்றார். வாங்க, உங்களுக்கு 2 பேர்த்துக்கு பிள்ளைங்க இருக்கா அப்படின்னு கேட்கிறார். இருக்கு. நிலத்தை வித்தவருக்கு மகன் இருக்கிறார். நிலத்தை வித்தவருக்கு நிலத்தை வாங்கினவருக்கு மகன், நிலத்தை வித்தவருக்கு மகள், இந்த 2 பேர்த்துக்கு திருமணத்தை செஞ்சு வைங்கன்னு சொல்றார். திருமணத்தை செஞ்சு வச்சு முடிஞ்சு போச்சு, இது அவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்துருங்க, முடிஞ்சு.
இப்ப எப்படி நினைச்சாங்க, இந்த அளவுக்கு பேணுதலாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செய்தியை சொல்றாங்க. புகாரி முஸ்லிம்ல பதிவாயிருக்கு. ஆக அன்பிற்கினியவர்களே, நம்ம இடத்துல பேணுதல் வரட்டும். அந்த பேணுதலுக்காக வேண்டி சில நேரங்களில் நாம் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் சில ஹலாலாலையும் விட்டாலும் பரவாயில்லைங்கிறத நாம் உள்ளத்திலே பதிவு செய்து கொள்ளுவோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா பேணுதல் என்கிற அந்த பாக்கியத்தின் மூலமாக நம்முடைய ஈமானை பாதுகாக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.